Audio Jungle.
Welcome back to Dharsini English. நம்ம இப்போ Passive voice continue பண்ணி படிக்கிறோம், சரியா? ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணிடுங்க. இந்த வார்த்தைகள் belong, depend, happen, occur, taken place. Takes பிளேஸ்னா சரி, டேக்கன் பிளேஸ்னு சொல்லக்கூடாது. அதாவது belong to, I am belong to, is dependent, it was happened, it was occurred, it was taken place, அப்படிலாம் Passive voice சொல்லக்கூடாது. ஸோ இவ்வளோ வார்த்தைகளுக்கும் Passive voice கிடையாது. அடுத்தது என்ன பாருங்க, we plant coffee, coffee is planted by us. சரிதானே? We use water, water is used by us. We play cricket, cricket is played by us. Any Shah Jahan built Taj Mahal, Taj Mahal was built by Shah Jahan. அதே மாதிரி Gandhiji started salt Satyagraha, salt Satyagraha was started by Gandhiji. சரிதானே? அதே மாதிரி ISRO launch Chandrayaan 3, Chandrayaan 3 was launch by ISRO. சரியா? இப்போ இந்த பாருங்க, we plant coffee, coffee is planted by us. இப்போ இதுல இந்த பை எஸ்ங்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி water is used by us, இந்த பை எஸ் இல்லை. அதே மாதிரி இந்த பை எஸ் இல்லை. அதே மாதிரி பை ஷாஜகான் இல்லை, பை காந்திஜி இல்லை, பை ISRO இல்லை. இதுக்கு மீனிங் கொடுக்குதா? இந்த sentences coffee is planted, water is used, cricket is played, Taj Mahal was built, salt Satyagraha was started, Chandrayaan was launched.
இது அவ்வளோ மீனிங் கொடுக்குதா? கொடுக்குதா கொடுக்கலையா? கொடுக்குது. Very good. Coffee is planted. இப்போ நான் சொல்றேன், இந்த பை எஸ் இல்லாம சென்டென்ஸ் எழுதுறாங்க. என்னன்னா coffee is planted in hill areas. இப்போ இதுக்கு மீனிங் இருக்கா? Coffee is planted by us இல்லை, இன் ஹில் ஏரியாஸ் கண்டிப்பா இருக்கு. மலை பிரதேசங்களில் காஃபி பயிரிடப்படுகிறது, சரிதானே? அதே மாதிரி water is used for drinking purpose everywhere. எல்லா இடமும் என்னது? தண்ணீர் குடிநீர் நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த பையஸ் இல்லை. அந்த சென்டென்ஸை படிச்சு பாருங்க, சரியா இருக்கா? கரெக்ட். இனி cricket is played all over the world. உலகம் முழுவதும் கிரிக்கெட் விளையாடப்படுகிறது. சரி, அதே மாதிரி Taj Mahal was built by Shahjahan இல்லை, எங்க தெரியுமா? இப்போ ஒரு இது சொல்றேன். ஆன் the bank of, இந்த சென்டென்ஸ் இப்படி இருக்குதுன்னு நினைச்சுக்கிறோம். On the bank of the river Yamuna. Taj Mahal was built on the bank of the river Yamuna. Any Salt Satyagraha was started by Gandhiji. இந்த பை காந்திஜி இல்லை, சப்போஸ் அதுக்கு பதிலாக இன் எப்போ 1930 எங்க ஒரு இடத்துல போடும். எனி சந்திராயன் 3 வாஸ் லான்ச் எதுக்கு? சந்திரன் ஃபார் சேஃப் லேண்டிங். இதுதான் முக்கியமான விஷயம். சந்திராயன் அனுப்பினுடைய பர்பஸே என்ன? Safe landing on the south side of the moon.
ஆக ஒரு வாய் பேப்பர்ல இருக்கும், Chandrayaan 3 was launch for safe landing on the south side of the moon by ISRO. இல்லை, மீனிங் கொடுக்குதா? சந்திராயன் 3 சந்திரனில் தெற்கு பகுதியில் சேஃப் லேண்டிங்காக ஏவப்பட்டது. சரியா தப்பா? சரி. இதே இப்போ இது ஏன் சொல்றேன்னா, நீங்க படிக்கக்கூடிய எல்லா வாக்கியங்கள்லையும் by S, by S, by Shahjahan, by Gandhiji, by ISRO இதெல்லாம் இருக்காது. இதுக்கு பேர் தான் impersonal passive voice. By S இல்லாமல் இருந்தால் அதுக்கு பேர். ஆனால் அந்த பை எஸ் எப்படி வருது பார்த்தீங்களா? இதனுடைய மூல சென்டென்ஸ் என்னது? We plant coffee. அப்போ coffee is planted in hill areas. ஆக சயின்ஸ் புக்கு படித்தாலும் சரி, அதே மாதிரி சோசியல் சயின்ஸ் படித்தாலும் சரி, பேப்பர் படித்தாலும் சரி, எந்த ஒரு புத்தகம் படிக்கும் போதும் இதுதான் வருமே தவிர இதெல்லாம் வராது. சும்மா ஐயூவி எல்லாம் எங்கேயுமே இருக்காது. அதெல்லாம் எதுக்கு? இதை கொண்டு வர்றதுக்கு நம்ம படிக்கிறோம். இப்போ புரியுதா? Coffee is planted in hill areas. Coffee எங்க? மலை பிரதேசங்களில் பயிரிடப்படுகிறது. சயின்ஸ் புக்கில் இருக்கும். Water is used for drinking purpose everywhere. ஒவ்வொரு இடத்திலையும் தண்ணீர் குடிநீர் நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி cricket is played all over the world. உலகம் முழுவதும் கிரிக்கெட் விளையாடப்படுகிறது. Taj Mahal was built by Shahjahan மறைஞ்சிருக்கும் அந்த சென்டென்ஸ்ல இருக்க on the bank of the river Yamuna. இப்ப பாருங்க, சந்திராயன் வாஸ் லான்ச். அப்போ இது அவ்வளவுமே இது இல்லைன்னா அந்த சென்டென்ஸ் மீனிங் கொடுக்கும். அதுக்கு பேரு இம்பர்சனல் Passive voice. புரிஞ்சா? இப்போ நீ படிக்கக்கூடிய, நம்ம படிக்கக்கூடிய புத்தகங்கள், பேப்பர் எங்க வேணாலும் இதுதான் இருக்கும். தயவு செய்து இதை படிக்க தான் நம்ம எவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டோம். நான் டென்ஷன் ஆரம்பிச்ச அந்த கட்டம் போட்ட காலத்திலிருந்து எதுக்காக வேண்டி, இதுக்காக வேண்டி. அப்போ இப்படி ஒரு சென்டென்ஸ் இருக்கும்போது நீங்க கண்டுபிடிக்கிறீங்க. இப்போ நிறைய கிளாஸ்ல வந்து என்ன செய்றாங்கன்னா Passive voice to active voice பண்ண சொல்றாங்க. அது ஒரு நல்ல மெத்தட். ஆனா இதுதான் முக்கியம். இதை புரியணும்னா இது தேவை. இது வரைக்கும் நம்ம படிச்சு இங்க வந்து இது புரியணும். இதுக்கு பேர் தான் இம்பர்சனல் Passive voice. நம்ம சும்மா பையஸ் இல்லைன்னால அப்படி டக்குன்னு அடிச்சிடக்கூடாது. அதனுடைய பர்பஸ் என்ன?
அது நமக்கு எப்படி பயன்படுகிறது, இதுதான் முக்கியம். நீங்கள் இவ்வளோ நேரம் இங்கிலீஷ் படித்ததினுடைய முக்கியமான விஷயமே இதுதான், இம்பர்சனல் Passive voice. இதுதான் எல்லா புத்தகங்கள்லையும் இருக்கும். எல்லாம் இனி இன்னொரு முக்கியமான விஷயம் இதை பாருங்க, இதை வேணால் நோட் பண்ணிடுங்க. Ask, bring, buy, give, leave, send, show, sell, tell, teach, write, lend, promise, make. இவ்வளோ சென்டென்ஸுக்கும் இதில் ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதை ஒரு செகண்ட். இப்போ பாருங்க, ஒரு சென்டென்ஸ் சொல்கிறேன். இந்த வேர்டுகளுக்கு என்னென்னா, இந்த வேர்டை வச்சு வரக்கூடிய வாக்கியங்களுக்கு மேக்சிமம் ரெண்டு Passive voice பண்ணணும். அந்த சென்டென்ஸ் இந்த வெர்பை வச்சு வரக்கூடிய வாக்கியங்களுக்கு ரெண்டு ஆப்ஜெக்ட் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ he gave me a book. He gave me a book. சரிதானே? இது என்ன சென்டென்ஸ்? Simple past. இது ரெண்டு ஆப்ஜெக்ட். நான் என்னென்ன சொன்னேன்? ஆப்ஜெக்டை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு, எதை, யாரை, யாரிடம். இதை என்ன சொல்ல முடியும்? He gave me a book. அவன் என்னிடம் ஒரு புத்தகம் கொடுத்தான். அப்ப யாருக்கு? இது ஒரு ஆப்ஜெக்ட். எதை கொடுத்தான்? இதை கொடுத்தான், புக். இப்போ இதுக்கு எத்தனை? இது முதல்ல இது ஒரு ஆப்ஜெக்ட் தானே, இது ஒரு ஆப்ஜெக்ட் தானே, இது ஒன்று, இது ரெண்டு. இந்த ஆப்ஜெக்டை வச்சு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுங்க. இதை சப்ஜெக்ட் ஆட்டு I past tense was, I was given, இதனுடைய past participle a book by யாரு? By him. சரியா? இனி இதை வச்சு ஒன்று பண்ணுங்க. A book was given to me by him. ரெண்டு Passive voice வருது. இந்த வார்த்தைகளை வச்சு. அதே மாதிரி he asked me a question. என்ன வரும்? He asked me a question. அப்ப என்ன வரும்? I was asked a question by him. சரிதானே? A question was asked. A question was asked. அதே மாதிரி இப்போ பாருங்க, he bought me a cycle. He bought me a cycle.
He bought, B O U G H T, bought me a cycle. அவன் எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தந்தான். அப்ப என்ன வரும்? A cycle was bought by me. A cycle was I was bought. ரெண்டு பேசிவ். அதே மாதிரி இவன் பாருங்க, he showed. He showed. He showed me a picture. He showed me a picture. Simple past. அப்ப என்ன வரும்? இது ஒரு ஆப்ஜெக்ட், இது ஒரு object. I was showed picture by him. அதே மாதிரி a picture was இது shown போடு என்ன? Showed. Shown by him. ஆக ரெண்டு சப்ஜெக்ட். என்ன வரும்? I was, இதை வச்சு I was shown a picture, a picture was shown to me by him. ரெண்டு பேசி ரெண்டு ஆப்ஜெக்ட் இருந்ததுனால ரெண்டு ஆப்ஜெக்ட். இதுக்கு பேரு டை டிரான்சிட்டிவ். இந்த வெர்பை வச்சு ரெண்டு ரெண்டு வாக்கி பேசிவ் வாக்கியம் உருவாக்கலாம். அதனால அதுக்கு பேர் என்னது? Ditransitive verb. Di.
அப்ப நம்ம முதல்ல படிச்சோம்னா I wrote a letter. அந்த லெட்டர் இருக்கிறதுனால இந்த ரைட் வந்து I wrote வந்து என்னதான் ஆகுது? அப்ப ரைட்னு வெர்பு என்னது? Transitive verb. அதே மாதிரி ஐ இப்போ he studied well, அதுல என்ன இருக்கு? ஆப்ஜெக்ட் இல்லை, அதனால அது என்னது? Intransitive verb. அப்ப உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும்? டிரான்சிட்டிவ் ஆப்ஜெக்ட் இருந்தா டிரான்சிட்டிவ், ஆப்ஜெக்ட் இல்லைன்னா இன்ட்ரான்சிட்டிவ். இது அவ்வளவுமே டை டிரான்சிட்டிவ். இது மூணும் நல்லா தெரிஞ்சிருக்கணும், சரியா? அப்போ இன்னைக்கு கிளாஸ் என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? இது அவ்வளோக்குமே Passive voice பண்ணக்கூடாது. இம்பர்சனல் Passive voiceங்கிறது ரொம்ப முக்கியம். இதுதான் நம்ம படிக்கக்கூடிய புக்கில் பேப்பரில் எங்கேயும் வரக்கூடியது. ஆனால் அது எப்படி வந்து நீ படிக்க காண்டி தான் நான் இவ்வளோ நாளாக உங்களை கஷ்டப்படுத்தினேன். தயவு செய்து எழுதி படிங்க. இனி இதில் எப்படி Passive voiceல எப்படி கொஸ்டின் பண்ணுங்கிற நான் சொல்லித்தரேன், சரியா?